நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஸ்பைரிங் ஸ்டோரி தான். இந்த வீடியோ உண்மையிலுமே உங்களை வேற லெவலில் இன்ஸ்பயர் பண்ணும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரையை சேர்ந்த ஒரு பையன், அந்த பையன் பேரு கரண். அவன் சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் எப்படியாவது நாம படிக்கணும் அப்படின்றது தான் அவனுடைய கனவே. இப்போ அவன் ப்ளஸ் டூவும் முடிக்கிறான். ஒரு வழியாக அவனுக்கு சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் காலேஜில் சீட்டும் இடம் கிடைச்சிருது. இத்தோட அவன் படிக்கணும் அப்படின்ற கனவோட மதுரையிலேருந்து நேராக பஸ் ஏறி சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து சேர்றான். அதுக்கப்புறம் அவனுடைய ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆரில் அவனுடைய ஃப்ரெண்டோட ரூமுக்கு வந்து போகிறான். ஸோ முத நாள் வந்து நம்ம காலேஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அவசர அவசரமாக கிளம்பி காலையில் ஏழு மணிக்கே வந்து பஸ் ஸ்டாப்புக்கு வந்து நிற்கிறான். அந்த நேரம் பயங்கரமான கூட்டம் பஸ் ஸ்டாப் ஃபுல்லாக. சரி நம்ம பஸ்ஸை எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பஸ்ஸுக்குள்ள வந்து காத்துக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு பஸ்ஸு நூற்றி பத்தொம்போது பி அப்படின்னு சொல்லி போட்டு நேராக அந்த பஸ் ஸ்டாப்புக்கு வந்து நிற்கிது பயங்கர கூட்டத்தோட. சரி இப்போ என்ன பண்ணலாம், பஸ்ஸில் ஏறி நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஏறுறான். படியில் தொங்கிக்கிட்டே வந்து அவன் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்போ பஸ்ஸு கண்டக்டர் என்ன சொல்றாரு, அவன் அப்படியே உக்காந்துருக்காரு. உக்காந்துருக்கும் போது அண்ணா அண்ணா எனக்கு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து ஒரு டிக்கெட் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறான். அவன் கேட்ட அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர எரிச்சலோட அந்த கண்டக்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உனக்கெல்லாம் வந்து எதுவுமே தெரியாதா, பின்னாடி வந்து பத்தொன்பது பி வருது, போய் அதில் போய் ஏறிக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு. அப்படின்னா Anna university college of engineering கிண்டிக்கு தான் வந்து பஸ்ஸு போகணும் அப்படிங்கும்போது நம்ம கிண்டி பஸ்ஸில் தானே ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு வந்து ரொம்ப குழப்பமா இருக்குது, ஏன் இவங்க இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி இதுக்கப்புறம் வந்து நம்ம சென்னையை பற்றின குழப்பம் வந்து எப்படியாவது தீர்த்துக்கணும், சென்னையை வந்து நம்ம படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி சென்னையை படிச்சுக்கணும் மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு முடிவு எடுக்கிறான். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் வந்து இப்போ வகுப்புகள்லாம் வந்து முடிஞ்சிருது. சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் தன்னுடைய ஓஎம்ஆர்ல இருக்கிற அந்த ஃப்ரெண்டோட ரூமுக்கு போகிறதுக்கு காலேஜ் பஸ்ஸுக்கு வந்து அந்த வந்து காச காலேஜில் பஸ் ஸ்டாப்பில் உள்ள அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதே பத்தொம்போது பியில் வந்து ஏறுறான். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்டர் வந்து முன்னாடி இருக்காரு, இவன் வந்து பின்னாடி வந்து வந்துகிட்டு இருக்கான். ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட்டு என்ன நடக்குது அப்படின்னா, பயணம் செஞ்சுட்டே இருக்கும்போது திடீர்னு ரெண்டு பேர் வந்து ஏறுறாங்க. பேருந்து வந்து நிற்கிறாங்க, நிப்பாட்டுறாங்க. அவங்க ஏறுறதுக்கு அப்புறம் வந்து எல்லாத்தையும் வந்து சட சடன்னு வந்து ஏறி செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து டிக்கெட் பரிசோதகர். அந்த டிக்கெட் செக்கர் வந்து செக் பண்ணிட்டு இருக்கும்போது இங்க வந்து இந்த பையன்கிட்ட வந்து கேட்குறாப்புல கரண் கிட்ட, சார் டிக்கெட் எடுங்க டிக்கெட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவன் கரண் என்ன சொல்றான், கண்டக்டர் இங்க பின்னாடி வரவே இல்லை சார், அது அப்புறம் எப்படி வந்து டிக்கெட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றான். உன் ஊர் பேர் என்ன, மதுரையா அப்படின் போது, ஆமா சார் உங்க ஊருக்காரங்க எல்லாம் இப்படி தான் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த அவர் வந்து சொல்லும்போது, ஏன் சார் என்னாச்சு, ஏன் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு பையன் தான் வந்து டிக்கெட்டை வந்து இங்கே வந்து தான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. உங்க ஊரில் தான் வந்து டிக்கெட்டு கண்டக்டர் வந்து தேடி வந்து கொடுப்பாரு, இங்கே சென்னையிலாம் அப்படிலாம் கிடையாது, நீயே தான் போய் தேடி போய் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த செக்கர் வந்து சொல்றாங்க, இல்லாட்டி ஃபைனை கட்டு, இறங்கி கீழே முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி ஃபைனை கட்டுறாங்க. இப்போ இவனுக்கு இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு முன்னாடி சென்னையை படிக்கணும்னு சொல்லிட்டு அவன் சபதமே எடுத்துறான். என்னடா பண்றது, காலைல என்னடான்னா இந்த நம்பர் பஸ்ல ஏறுனா அந்த போய் பஸ்ல போய் ஏறுன்றாங்க. இப்போ என்னடான்னா கண்டக்டர் அங்க உட்காந்துருக்காரு, டிக்கெட் தராம நம்மளை போய் டிக்கெட் எடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு மனசுல சபதம் எடுத்துடணும், எப்படியாவது வந்து நம்ம சென்னையை வந்து இனிமே பழகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வார இறுதி வந்துருச்சு, ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சு, வெளியில எங்கேயோ போகலாம், சரி பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிண்டியிலிருந்து பீச்சுக்கு வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஜன்னல் ஓரத்துல அப்படியே அழகான தென்றல் காத்த ரசித்தபடியே அங்கே வந்துகிட்டு இருக்கான். அந்த நேரம் ஒருத்தர் வந்து டிக்கெட் எங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கிறாரு. அவனும் டிக்கெட்டை காமிக்கிறான். அடுத்த கணமே என்ன சொல்றாரு அப்படின்னா, செகண்ட் கிளாஸ் டிக்கெட் எடுத்துக்கிட்டு நீ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வரியா, கீழே இறங்கு, ஃபைனா கட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து சொல்றாப்ல. உடனே இவனு என்ன சொல்றான், சரி நம்ம என்ன பண்றது, நமக்கு எப்போ பார்த்தாலும் ஃபைனை கட்டிக்கிட்டே இருக்கிறது தான் வந்து இருக்கணும் போல, அதனால ஃபைனை கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனை கட்டுறான். சார் நான் இதிலே பயணம் செஞ்சுக்கிறேன், நான் ஃபைனை கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனை கொடுத்துட்றான். இப்போ ட்ரெயின் வந்து போயிட்டு போயிட்டே இருக்குது. இப்போ பீச்சை வந்து போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பீச் ஸ்டேஷன் போட்டு இறங்குது. அந்த ஸ்டேஷனில் வந்து போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து நம்மளால இறங்கிடுறான். சார் இங்கே பீச்சுக்கு எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, யோ உனக்கெல்லாம் எதுவும் தெரியாதையா, இது வந்து பீ பீச்சுக்கு போகணுன்னா வந்து நீ இங்கே இறங்கக்கூடாது, போய் ட்ரிப்ளிகேன் ஸ்டேஷனில் போய் இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் சொல்கிறான். அப்போனா இங்கே எதுக்கு பீச் ஸ்டேஷன் வந்து பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு சலிச்சிருச்சு. என்னடா அது எப்போ பார்த்தாலும் வந்து இதே மாதிரியே வந்து நமக்கு திருப்பி திருப்பி வந்து ஏமாற்றமே ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், மறுபடியும் வந்து பஸ்ஸை பிடிச்சி அங்கேருந்து நேராக பீச்சுக்கே போயிடுறான். அங்கே போய் பார்த்தா அங்கே பயங்கரமான கூட்டம். ஒரு பக்கம் ட்ரெயின்ல இருந்து பீச்சை பார்க்கறதுக்காக ஓடுது ஒரு கூட்டம், இன்னொரு பக்கம் ட்ரெயின்ல இருந்து பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக ஒரு கூட்டம், இன்னொரு பக்கம் ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக ஒரு கூட்டம் பஸ்ஸில் இறங்கி இருந்து இங்கிருந்து ஓடுது, இன்னொரு பக்கம் எஸ்ப எக்ஸ்பிரஸ் ட்ரெயின், ஒரு பக்கம் பாலத்துக்கு மேலே நிற்கிறாங்க, ஒரு பக்கம் பாலத்துக்கு கீழே நிற்கிறாங்க, பத்தாயிரத்துக்கு ஷேர் ஆட்டோ. இவனுக்கு அப்படியே தலை சுத்துது. என்னடா அது நம்ம வந்து இப்படி வந்து இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறோமே, சென்னையை நம்மளால புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமூச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக அவனுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறான். இப்படியே அவனுடைய வாழ்க்கை ஓட ஆரம்பிக்குது. அப்படியே ரெண்டு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய மேற்படிப்பு முடிஞ்சிருது. இப்போ சென்னையில் அவனுக்கு வேலையும் கிடைச்சிருது. அங்கேயே அவன் வேலை செஞ்சிட்டு இருக்கான். மொதல் மாச சம்பளத்தை வாங்குறான். வாங்கிட்டு ஒரு டூ வீலர் ஒன்று வாங்குறான். இப்போ இது வரைக்கும் அவனுடைய கால் தடம் பதிச்ச இடம் எல்லாமே அவனுடைய வண்டியோட டயர் தடம் படிக்க பதிக்க தொடங்க ஆரம்பிக்குது. எங்கெங்கெல்லாம் அவன் நடந்து போனானோ அங்கங்கெல்லாம் வண்டியில போயிட்டு இருக்கான். ஒரு நாள் அவன் வந்து என்ன சொல்லிட்டு வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கானா, சார் வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன் சார், அங்கே தான் நான் இங்கே போரூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டு இருக்கேன் சார், இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
இப்போ அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, அவன் பக்கத்துல ஒருத்தர் நின்றுட்டு இதை கேட்டுக்கிட்டு இருக்காரு. என்னாச்சு அப்படின்னா, சார் நான் உங்ககிட்ட வந்து லிஃப்ட்ல வரணும், அதனால வந்து எனக்கு லிஃப்ட் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பொண்ணு ஒருத்தங்க நிக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விபச்சார பொண்ணு. இவனுக்கு அந்த பழைய சம்பவங்களை எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவன் அப்பதான் வந்து காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் வந்து சேர்ந்திருப்பான். அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பஸ்ஸில் ஏறும்போது இவனுடைய பர்ஸை வந்து பிக் பாட் அடிக்கிற அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இவனுடைய பர்ஸுக்குள்ள கையை விட்டுருக்குது. அவன் அந்த நேரம் பார்த்து கரெக்டாக அந்த பொண்ணுடைய கையை பிடிச்சிட்டான். பர்ஸை பர்ஸை வந்து திருட பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு, எங்கடா நாம மாட்டிக்குவோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த விபச்சார பண்ணி என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த பொண்ணு விபச்சா விபச்சாரமும் பண்ணும், அதே சமயத்துல திருடும். இப்ப திருடும் போது வந்து மாட்டிக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் மேல வந்து பழிய தூக்கி போடுது. இவன் வந்து என்கிட்ட தப்பா நடத்த பாக்குறான், என் மேல அங்கேயும் இங்கேயும் தொடுறான், என் கையை பிடிச்சி இழுக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லி அவனுக்கு அந்த நேரம் அடி வாங்கி விடுச்சிச்சு. அந்த அடி இவனுக்கு ஞாபகம் வந்துருச்சு. இப்போ பஸ் ஸ்டாப்ல அந்த பொண்ணு நிக்கவும், அடடா இது பயங்கரமான பார்ட்டியாச்சே, இவர்கிட்ட நீங்க நிக்கவே கூடாது, இங்க இருந்து உடனே எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுக்க மூவ் பண்றான். அப்போ ஒருத்தர், தம்பி என்னை கிண்டில வந்து இறக்கி விட்டுற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாப்ல. ம் வாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்களை கிண்டியில இறக்கி விட்டுறேன், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏறி உட்கார வைக்கிறாரு. போரூர்ல இருந்து நேராக கிண்டிக்கு டிராவல் பண்ணிட்டே இருக்கும்போது தான் வந்து பஸ்ல பஸ்ல வந்து ஆபீஸ் போயிட்டு வர்ற அந்த துன்பத்தை வந்து சொல்றாப்ல. அந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு யோசனை தோணுது. நாம அனுபவிக்கிற அந்த வலி வேதனையை தான் எல்லாரும் அனுபவிக்கிறாங்களாட்டுக்கு. அதாவது பஸ்ல அந்த ட்ரெயின்ல இப்படி நிறைய கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து மக்கள் வந்து போய் சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும். ஸோ இப்போ நாம வந்து போரூர்ல இருந்து கிண்டிக்கு போறதுக்கு வந்து ஒரு ஆளா வந்து போறதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கும்போது ஏன் இன்னொருத்தர் வந்து கூட ஏத்திக்கிட்டு போனா பஸ்ல அவர் ஏறுறது வந்து குறையுமே அப்படிங்கும்போது எல்லாருடைய சிரமத்தையும் குறைக்கிறதுக்கு, செலவையும் குறைக்கிறதுக்கு, அதே மாதிரி வாகனத்தோட அடர்த்தி, போக்குவரத்து நெரிசல் இது எல்லாத்தையும் வந்து குறைக்கணும், மாசு கட்டுப்பாட்டையும் குறைக்கணும் அப்படின்னா எல்லாரும் வந்து ஒருத்தரவங்க ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணிக்கணும். அதனால வந்து நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரண் என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய மனசுக்குள்ள அந்த தோணுன அந்த ஐடியாவை என்ன அந்த எண்ணத்தை வந்து செயல்படுத்த ஆரம்பிக்கிறான். அடுத்து என்ன சொல்றான் அப்படின்னா, இப்ப வாகனம் வச்சிருக்கவங்க, அதாவது வந்து டூ வீலர் வச்சிருக்கிற ஸ்டாஃப்ஸு, அதே மாதிரி த கார் வச்சிருக்கிறவங்க, இவங்க எல்லாரும் ஒரு வந்து ஹெல்ப் பண்ணணும். அதுக்காக வந்து நம்ம ஒரு எக்ஸல் ஷீட்டை வந்து ரெடி பண்ணலாம். அதுக்கு இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு நான் வந்து போறேன், அதாவது வந்து இந்த நேரத்துல இருந்து இந்த இடத்துக்கு நான் போறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு எக்ஸல் ஷீட்டை வந்து ரெடி பண்றாப்ல. அதுல வந்து ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு அப்படின்ற மாதிரி வந்து எல்லாத்துலேயும் வந்து தகவலை பரிமாற்றிக்கிறாங்க. இதுல இருந்து அதாவது வந்து சப்போஸ் இப்போ நீங்க பாரிஸ்ல இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், பாரிஸ்ல இருந்து வந்து நேரா வண்ணாரப்பேட்டைக்கு வந்து போறீங்க அப்படின்னா சிங்கிள் ஆளா போறீங்க அப்படிங்கும்போது இன்னொருத்தரையும் கூட ஏத்திட்டு போலாமே, உங்க கூட வேலை செய்யற அந்த ஸ்டாஃபா கூட இருக்கலாம், இல்ல வேற யாராவது கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த இடத்துல உங்களுக்கு லிஃப்ட் கொடுக்கறதுக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க ஓடி வருவாங்க, அதாவது வந்து வாகனம் இல்லாதவங்க. அப்படிங்கும்போது அவர் வந்து உங்க பைக்ல ஏறி உக்காந்தா அவர் பஸ்ல போறது, இல்லாட்டி ஆட்டோல போறது, இல்லாட்டி ட்ரெயின்ல போற செலவு மிச்சமாகவும் அதே சமயம் அந்த கூட்டமும் வந்து குறையும், மக்கள் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க வந்து ஃப்ரீயா போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸல் ஷீட்டை ரெடி பண்ணி டெய்லியும் வந்து வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் வந்து அதை அனௌன்ஸ் பண்ணுறது. அதாவது இந்த இடத்துல இருந்து இந்த டூ வீலரில் இவங்க போகிறாங்க, இந்த காரில் இத்தனை பேர் போகிறாங்க. ஒரு டூ வீலரில் ஒருத்தர் போகிறதுக்கும் அதே மாதிரி இன்னொருத்தர் ஏற்றிட்டு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அதே மாதிரி ஒரு காரில் ஒருத்தவங்க போகிறதுக்கும் நாலு பேரும் வந்து பயணிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ நம்ம காரில் வந்து ஒருத்தங்க போகிறதுக்கு பதிலாக நாலு பேரை கூட்டிகிட்டு போனால் அந்த மீதி மூணு பேர் பஸ்லேயோ இல்லாட்டி ஆட்டோவில் தான் போவாங்க. ஸோ அவங்க போகும்போது அந்த கூட்டம் இது இருக்கும். அதுவே இவங்க காரில் போயிட்டாங்க அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு இவங்க மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி தான் டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான செய்திகளை வந்து வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இணையதளத்தில் எல்லாத்துலேயும் வந்து பரப்ப ஆரம்பிக்கிறான். அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்க வந்து லிஃப்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பைக்கில் போகிறவங்க தானாகவே வழியில் போகிறவங்கள நிப்பாட்டி பைக்கில் ஏற்றுறாங்க. காரில் போகிறவங்களும் அதே மாதிரி நிப்பாட்டி ஏற்றுறாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக ப பேருந்தில் வந்து பயணம் செய்யும்போது இருக்கிற கூட்டத்தை விட கொஞ்சம் கூட்டம் குறைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி ட்ரெயின்லையும் கூட்டம் குறைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஷேர் ஆட்டோவிலையும் கூட்டம் குறைய ஆரம்பிக்குது. இப்போது சென்னையில் மாசு கட்டுப்பாடும் கொஞ்சம் குறைஞ்சிருது. இந்த ஐடியா உண்மையிலுமே உங்களை வேற லெவலில் இன்ஸ்பயர் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஒரு நாள் நீங்கள் பண்ணுற ஐடியா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.